சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்த ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைகளைப் பற்றி இந்த வீடியோவில் காணலாம். இந்த ஹதீஸ் திர்மீதி நூலில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும். அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்தபோது ஜிப்ரீல் அலைஹிவசல்லாம் அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி, அதனையும் அதில் வசிப்பவர்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருப்பவற்றைப் பற்றியும் பார்ப்பீராக என்று கூறினான். பிறகு ஜிப்ரீல் அலைஹிவசல்லாம் அவர்கள் அதனையும் அதில் வசிப்பவர்களுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருப்பவற்றையும் பார்த்தார்கள். பிறகு அல்லாவிடம் திரும்பிச் சென்று, அல்லாஹ்வே, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக அதனை குறித்து யார் செவியுற்றாலும் அதில் நுழையாமல் இருக்க மாட்டார் என்று சொன்னார். அப்போது அல்லாஹ் அது விஷயமாக உத்தரவிட்டான். அதன்படி சொர்க்கம் மனதுக்கு வெறுப்பான சிரமங்களால் சூழப்பட்டது. அதற்குப் பிறகு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை, இப்போது நீங்கள் சொர்க்கத்திற்கு திரும்பிச் செல்வீராக, அதில் வசிப்பவர்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருப்பவற்றைப் பற்றி பார்ப்பீராக என்று கூறினான். அப்போது மீண்டும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்குச் சென்றார்கள். அச்சமயம் அது மனதுக்கு வெறுப்பான சிரமங்களால் சூழப்பட்டிருந்தது. உடனே அவர் அல்லாஹ்விடத்தில் திரும்பி வந்து, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக ஒருவரும் அதில் நுழைய முடியாதோ என நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அடுத்ததாக அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நரகத்தின் பாழ் செல்வீராக, அதனையும் அதில் வசிப்பவர்களுக்காக நான் தயார் செய்திருப்பவர்களையும் பார்ப்பீராக என்று கூறினான். அப்போது நரகத்தை பார்த்தார்கள். அச்சமயம் அது ஒரு பகுதி இன்னொரு பகுதியை எரித்துக் கொண்டிருந்தது. உடனே அவர் அல்லாஹ்விடத்தில் வந்து, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக அதை பற்றி செவியுறும் எவரும் அதில் நுழைய விரும்ப மாட்டார்கள் என்று கூறினார்கள். அந்த சமயம் அல்லாஹ் நரகத்திற்கு உத்தரவிட்டான். நரகம் ஆசைகளால் சூழப்பட்டது. பின்னர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்ப செல்வீராக என்று கூறினான். அதன்படி நரகத்தை பார்த்தார்கள். உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக ஒருவரும் அதை விட்டு தப்பிக்க முடியாமல் நுழைந்தே ஆக வேண்டியது வருமே என நான் அஞ்சுகிறேன் என்றார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நரகம் இந்த உலகத்தின் ஆசைகளால் மூடப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் அநியாயம் செய்து, அக்கிரமம் செய்து, தீமைகளை செய்யக்கூடிய அந்த செயலால் மூடப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யக்கூடியவர்கள் நரகத்தில் நுழைந்து விடுவார்கள். சொர்க்கத்திற்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு தவறும் செய்யாமல் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அமல்களையும் நன்மைகளையும் செய்தால் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும். இதுதான் அல்லாஹ்வின் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பிரித்து அங்கே மூடப்பட்ட செயலாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.